ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டி இன்னைக்கு நம்ம Dk Solo Queen சேனலில் நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட் போக போகிறோம். அதை தான் நீங்கள் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலான்னு சொல்லுங்கள்.
வாங்க வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன வாங்க வந்திருக்கோன்னா, நிறைய பெருசாலாம் எதுவும் வாங்க வரல. இன்னைக்கு மேகந்து குட்டி ஊருக்கு வந்திருக்கான். மேகந்தும் மேகாவும் அவங்களுக்கு பாஸ்தா வேணுமா, பாஸ்தா அப்புறம் ஏதாவது சின்ன சின்ன பொருள்லாம் இன்னைக்கு வாங்க போகிறோம்.
இந்தாடாமா.
இதில் வந்து நான் என்ன வாங்கியிருக்கேன்னா, நம்ம சின்ன பிள்ளையில சாப்பிட்ட இலந்த அடை, நைஸாக அரைச்சது இது. இது கொஞ்சம் கொட்டையோட இருக்குது. நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். சூப்பர் மார்க்கெட்டில் போய் நாங்கள் நிறையெல்லாம் வாங்க போகல, சும்மா கம்மியாக வாங்குறதுக்கு தான் போனோம். மேகந்து குட்டிக்கு என்ன வாங்கினோம்? என்ன வாங்கணும்? ஸ்நாக்ஸு காமி,
பட்டாட்டை பட்டாட்டை
அங்கே காட்டு. பட்டர்ஃப்ளை வாங்கினோம். அப்புறம் என்ன வாங்கினோம்? இது என்னது?
இது மாதிரி வாங்கணும்.
இது வாங்கினோம். இது என்ன வாங்கினோம்? ஜல்லி. அது
பாம்பு
பாம்பு பாம்பு பாம்பு வருமா? சரி, இது என்னது?
கடமுட்டாய்
கடல மிட்டாய் இல்லை, கடலை. அப்புறம் இது என்னது?
சோளம்
சோளம் வாங்கணும். இது என்ன மேகா?
லேஸ்.
உனக்கு என்ன வாங்கணும்?
எனக்கு ஒரு பட்டர்ஃப்ளை, நெக்ஸ்ட் ஒரு லாலிபாப், நெக்ஸ்ட் இந்த இப்போ அடுத்து இந்த குர்குரே வாங்கினேன்.
ஆ
அவ்வளோதான் எனக்கு வாங்கினது.
அப்புறம் வந்து
இந்த லாலிபாப் வேணும்.
ஆ இந்த லாலிபப் வாங்கணும். அப்புறம் இந்த
இந்த லாலிபாப் வேணும் எனக்கு.
ஆ சரி வச்சுக்கோ வச்சுக்கோ.
அப்புறமா இந்த மைசூர் பாக்கு வந்து மைசூர் பாக்கு இந்த பாரு சோமப்பொடி வந்து இவனுக்கு வாங்கினது.
சோமப்பொடி. இது வந்து நைன்டிஸ் கிட்ஸோட இழந்த அடை.
இழந்த அடை.
இது வந்து யாருக்கு வாங்கணும்? எங்களுக்கு வாங்கணும். எங்களுக்குன்னா எனக்கு வாங்கணும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் அப்பளம் வாங்கணும் பொரிக்கிறதுக்கு.
அப்புறம் என்ன வாங்கினோம்?
அடுத்த ஷாம்பூஸ்லாம் இருபது பாக்கெட் வாங்கினோம்.
இருபது பாக்கெட் வாங்கியிருக்கோம்.
அப்புறம் சாம்பார் பவுடர் கொஞ்சம் ஒரு பாக்கெட்டு.
கொஞ்சம். அப்புறம் இது என்ன வாங்கினோம்?
பாஸ்தா வாங்கினோம்.
மெயினாக நாங்கள் வாங்க போனதே பாஸ்தா தான். இதெல்லாம் வந்து சும்மா
ஒரு பாக்கெட்.
ஒரு பாக்கெட். இப்போ வந்து என்ன செஞ்சு சாப்பிட போகிறோம்? பாஸ்தா செஞ்சு
பாஸ்தா
பாஸ்தா செஞ்சு ஜாலியாக சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறோம்.
சொல்லு, ஜாலியாக சாப்பிட போகிறோம்.
பாஸ்தா செஞ்சு ஜாலியாக சாப்பிட. இப்போ வந்து நாங்கள் பட்டர்ஃப்ளை வந்து சாப்பிட போகிறோம். பட்டர்ஃப்ளை ஜெல்லி வாங்க சாப்பிடலாம். ம் சூப்பராக இருக்குது.
நான் வந்து உங்களுக்கு பாஸ்தா செய்ய போகிறேன். இப்போ வந்து பாஸ்தா செஞ்சாச்சு. மேகா குட்டி மட்டும் பாஸ்தா சாப்பிட்றாங்க. மேகா, பாஸ்தா எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குதா?
டேஸ்ட்டாக இருக்கு, அல்டிமேட்டாக இருக்கா?
அல்டிமேட்ல இருக்குது.
சரி சரி, சாப்பிடு. பாஸ்தா செஞ்சு சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். மறுபடியும் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய் பாய். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.